நேத்தாலுமே பார்த்துருப்பீங்க, தலைவர் தளபதி ட்விட்டரில் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருப்பாரு. அது என்னன்னா, நாங்கள் முரண்பாடுகளோட நாங்கள் ஈவேராவை ஏற்றுக்கிட்டோம், அவங்கள பற்றி நீங்கள் விமர்சிக்க தேவையில்ல அப்படின்னு ஒன்றிய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு அறிக்கை விட்டிருப்பாரு. இங்கே நடந்திருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனை என்னன்னா, ஒன்றிய அரசின் கல்வித்துறைக்கு பொறுப்பான தர்மேந்திர பிரதான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், இல்லைன்னா உங்களோட நிதியை கொடுக்க மாட்டோம்னு ஒரு பேட்டியில் சொல்லிடுறாரு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை பயங்கரமாக வெடிச்சு தமிழ்நாட்டில் இந்தியே இருக்கக்கூடாதுன்னு எல்லா பலகையிலும் கருப்பு பெயிண்ட் அடித்து அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒன்றிய அரசின் கல்வித்துறைக்கு பொறுப்பான தர்மேந்திர பிரதான் திமுக காரவங்க நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அதை அப்படியே திரிச்சு தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு நியூஸில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துக்கு வெளியவே இவங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் அப்படின்னு. அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாக ஒன்றிய அரசின் கல்வித்துறைக்கு பொறுப்பான தர்மேந்திர பிரதான் நான் நூறு தடவை கூட மன்னிப்பு கேட்க தயார் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நேற்று என்ன ஆகுதுன்னா, ஒன்றிய அரசின் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு எப்படி கொதிக்கிறீங்களே, நாங்கள் நாலாயிரம் வருஷம் பழமையான குடிகள்ல இருந்து வாரோன்னு சொல்றீங்களே, அந்த நாலாயிரம் வருஷம் பழமையான குடிகளை எந்த அளவுக்கு ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு ஈவேராவை பொழந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பாஜக பாசிசம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இவங்க சொன்னது முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். திருக்குறளை மலத்துக்கு ஒப்பிடுறது, சிலப்பதிகாரத்தை தே நூல் அப்படின்னு சொல்றது, தமிழ் தாய் உனக்கு என்ன பண்ணுனா அப்படின்னு அசிங்கமா பேசுறது, தமிழ் காட்டுமிராண்டி பாஷை அப்படின்னு எக்கச்சக்கமா விமர்சிச்சிருக்கிறாரு.
கவர்ச்சியா இல்ல, அதனால அவன் அவ பின்னால போயிட்டான். உங்க வீட்டுக்காரருக்கெல்லாம் நீங்க கவர்ச்சியா இல்லாட்டா அந்த வீடு விட்டு போயிட வேண்டியது.
எல்லாரும் சொல்லுவாங்க பெரியார் பார்ப்பனருக்கு எதிராக பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஆனா ஆதரவா அதை விட அதிகமாக கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்தியா முழுக்கவே ஒரு மதம் ஒரு சட்டம் நிலவணும் அப்படின்னு பல தடவை கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதே கடுமையா எதிர்த்தாரு. அப்புறம் மொழிப்போர் சமயத்துல நாலு பேரையாவது சுட்டு கொண்டீங்கன்னா தான் இந்த போராட்டம் முடிவுக்கு வரும் அப்படின்னு அவரோட விடுதலை பத்திரிகையில வெளியிட்டிருந்தாரு. இப்படியெல்லாம் லிஸ்ட் போட்டா போட்டுக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு லிஸ்ட் பெருசா போகுது. நாடாளுமன்றத்துல இதை பத்தி சொன்னது பிறகுதான் தலைவர் தளபதி ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாரு. நாங்க நாங்க முரண்பாடுகளோட பெரியாரை ஏத்துக்கிறோம், அதை அதனால நீங்க அவரை விமர்சிக்க தேவையே கிடையாது அப்படின்னு. தலைவர் தளபதியிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னன்னா, கீழ்வெண்மணி படுகொலையப்ப ஈவேராவின் நிலைப்பாடு என்ன? இது சம்பந்தமா விடுதலை பத்திரிகையில ஒரு கட்டுரை ஒன்று வந்துருந்துச்சு. கம்யூனிஸ்ட்னால தான் இந்த பிரச்சனையே ஏற்பட்டிருக்கு, அவங்க தலையிடாம இருந்திருந்தா இந்த பிரச்சனையே ஏற்பட்டிருக்காது. அது மட்டும் கிடையாது, கொடுக்குற காசை வச்சு வாழ பழகிக்கணும் அப்படின்னு அந்த கட்டுரையில வெளிவந்திருக்கும். ட்விட்டர்ல நிறைய பேர் விஜய் பயங்கரமா விமர்சிச்சு தள்ளுறாங்க. இவருக்கு ஈவேரா பத்தியும் தெரியாது, காமராஜர் பத்தியும் தெரியாது, அம்பேத்கர் பத்தியும் தெரியாது, எழுதி கொடுக்கறத அப்படியே வாட்சி விடுறாரு அப்படின்னு எல்லாரும் விமர்சிக்கிறாங்க.
எழுதி கொடுக்குறத அப்படியே பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எழுதி கொடுக்குற ஆளுக்கே வரலாறு தெரியாமல் இருக்குது. அப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்ப ராங்காக போயிடும் ப்ரோ அப்படின்னு அவர் விட்ட அறிக்கை கீழே எல்லாரும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாளே.
இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லி ஆகணும். எது சொன்னாலும் உண்மைன்னு நம்பாதீங்க. அது உண்மையானு கொஞ்சம் தேடி பாருங்க. தேடி பார்த்ததுல தான் இவ்வளோ உண்மைகள் வருது. அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை ப்ரோ.